பாக்கியவான். அப்போ தேவ சமூகத்துல முதலாவது ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும் ஆண்டவர், புத்தியை தாரும் ஆண்டவரே கேளு. அல்லேலூயா. ஒரு 10 ரூபாய் இருக்கு வீட்டுல, அந்த 10 ரூபாவை ஆண்டவரே நான் அதை சம்பாதிக்கணும், பெருக செய்யணும், அந்த ஞானத்தை தாரும். அல்லேலூயா. ஞானத்தை சம்பாதிக்கணும், ஞானத்தை கேட்கணும். ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும் ஐயா, எப்படி பணத்தை நான் பெருக செய்ய முடியும், எப்படி என் படிப்பை பெருக செய்ய முடியும், எப்படி நான் வேதத்தை படிக்க வேண்டும். கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. ஜெபிக்கிற நேரத்தை எப்படி பெருக பண்ண முடியும், அதுக்கு ஞானம் வேணும். எப்படி வேத வசனத்தை வாசிக்கணும், ஒரு நாள்ல ஒரு வருஷத்துல எப்படி பைபிள் படிச்சு முடிக்கணும், அந்த ஞானத்தை கேட்கணும். ஒரு நாளைக்கு 3 அதிகாரம் வாசிச்சீங்கன்னா 365 நாள்ல பைபிள் படிச்சு முடிக்கலாம். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா கேட்டார். 1 மணி நேரம் என்னால் முழங்கால் படிக்க முடியல பாஸ்டர். கேளு ஆண்டவர்கிட்ட ஞானத்தை. காலையில ஒரு கால் மணி நேரம், மதியானம் ஒரு கால் மணி நேரம், சாயங்காலம் ஒரு 4-5 மணிக்கு ஒரு கால் மணி நேரம் ஜெபம், ராத்திரி தூங்கும்போது ஒரு கால் மணி நேரம் ஜெபம். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஜெபம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ஆமென் சொல்லுங்க பாருங்க. அல்லேலூயா. ஹலோ, கேக்குறீங்களா? கேளுங்க ஆண்டவர்கிட்ட ஞானத்தை தாரும் ஆண்டவரே. இந்த வசனம் சொல்லுகிறது, ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி, இதை சம்பாதிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமென்.